காய்கறி உணவை உண்பதன் மூலம் கல்லீரல் புற்றுநோய் அபாயத்தை அறுபத்தைந்து சதவீதம் குறைக்க முடியும் என ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். கல்லீரல் புற்றுநோயால் உலகம் முழுவதும் பல கோடி மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் பிரான்ஸ் தேசிய சுகாதாரம் மற்றும் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் கல்லீரல் புற்றுநோய் குறித்த ஆராய்ச்சியை மேற்கொண்டது. அதில் தினமும் இருநூற்று நாற்பது கிராமுக்கு மேல் காய்கறி உணவுகளை தினசரி எடுத்துக்கொள்வதன் மூலம் கல்லீரல் புற்றுநோய் பாதிப்பை தடுக்க முடியும் என கண்டறியப்பட்டுள்ளது. காய்கறிகள் மூலம் கிடைக்கப்படும் சத்தானது கல்லீரல் புற்றுநோயை ஏற்படுத்தும் திசுக்களை அகற்றி நல்ல திசுக்களின் வளர்ச்சியை ஊக்குவிப்பதாக அந்த ஆராய்ச்சியில் கண்டறியப்பட்டுள்ளது. இருப்பினும் பழங்கள் உண்பதால் கல்லீரல் புற்றுநோயை தடுக்கலாம் என்பது குறித்து அந்த ஆய்வு தெரிவிக்கவில்லை.